நூற்றி மூன்றாம் சங்கீதம் எடுத்துக்கொள்ளுங்க. நூற்றி மூன்றாம் சங்கீதம் முதல் ரெண்டு வசனம் பாருங்க. என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோஸ்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. முதலாவது ஆண்டவரை துதிப்பது, ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுவது, நன்றி சொல்லுவது. ஏன்னா இந்த வருஷம் முழுவதிலும் நம்மை நடத்தி இதுவரை காத்து வந்தார்ல, அதற்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவது, அவர் செய்த நன்மைகளை நினைத்து நன்றி சொல்லுவது. நன்றி சொல்லும்போது சும்மா கண்ணை மூடி ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் நன்றி நன்றி நன்றின்னு சும்மா வாயில சொல்லுவதல்ல. வெறும் உதடுகளிலிருந்து நன்றி சொல்லி பிரயோஜனம் இல்லை. நம்முடைய ஆத்மா, நம்முடைய இருதயம், இருதயத்தின் ஆழத்திலிருந்து செய்த நன்மைகளை நினைத்து நன்றி பெருக்கோடு ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதைத்தான் ஆண்டவர் அங்கீகரிப்பார். என்ன ஆண்டவருடைய வசனத்தில் ஒரு இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த ஜனங்கள் தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவருடைய இருதயமோ என்னை விட்டு தூரமாக இருக்கிறது. உதட்டில் துதிக்கிறாங்க, பாடுறாங்க, ஆராதிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, ஜெபிக்கிறாங்க, ஆனால் இருதயம் என்னை விட்டு தூரமாக இருக்கிறது. அந்த ஸ்தோத்திரத்தை நான் ஏற்றுக்கொள்வதில்லை, அந்த நன்றியை நான் ஏற்றுக்கொள்வதில்லை, அந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்வதில்லை. அப்போது நம்முடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு ஆண்டவரை துதித்து thanks சொல்லும்போது அந்த ஸ்தோத்திரத்தை தான் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளுவார். அப்போ இருதயத்திலிருந்து விசுவாசத்தோடு ஜெபிக்கிற ஜெபம், அந்த ஜெபத்தை தான் பரலோகம் அங்கீகரிக்கும். வெறும் உதட்டில் சொல்லுகிற thanks, நன்றி, ஸ்தோத்திரம் பரலோகத்துக்கு போகாது. தேவன் அதை கேட்பதும் இல்லை, அங்கீகரிப்பதும் இல்லை. என்ன ஆண்டவரே சொல்கிறால, உன் இருதயம் என்னை விட்டு தூரமாக இருக்குது, வெறும் உதட்டில் மாத்திரம் thanks சொல்கிற என்ன பிரயோஜனம்னு சொல்லுவார். அப்போது நம்ம ஆண்டவர் செய்த நன்மைக்கு அவர் நன்றி சொல்லும்போது ஒரு நன்றி உள்ள இருதயம் நமக்கு இருக்கணும். நம்முடைய இருதயத்தில் ஆண்டவர் செய்த நன்மை குறித்து ஒரு கிராட்டிடியூடுன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு நன்றி இருக்கணும். கடைசி காலத்தில் மனிதர்கள் எப்படி இருப்பாங்களாம், நன்றி அறிதல் இல்லாதவர்களாக இருப்பாங்க. நன்றியே இருக்காது. எவ்வளோ நன்மை பெற்றாலும் அவங்களுக்கு ஒரு நன்றியே இருக்காது. நன்றி இல்லாதவர்களாய் கடைசி காலத்தில் மனிதர்கள் காணப்படுவாங்க அப்படின்னு பைபிளில் எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம வாசிக்கிறோம் கடைசி காலத்தில். ஆனால் அது உலக மக்கள், நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது, தேவ பிள்ளைகள் அப்படி இருக்கக்கூடாது, நன்றி உள்ளவர்களாக இருக்கணும்னு சொல்கிறார். அப்போ ஆண்டவர் இந்த வருஷத்தில் நமக்கு செய்த நன்மைகளை எண்ணி பாருங்க. அப்போ ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும்ல. சும்மா ஆண்டவரை நன்றி நன்றி நன்றி, ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். நீங்கள் வந்து ஒரு ஆள்கிட்ட போய் ஐயா thanks ஐயா அப்படின்னு சொன்னால், எதுக்கு thanks சொல்கிறீங்க திருப்பி கேட்பாங்கல்ல. சும்மா thanks சொல்கிறேன் அப்படின்னா என்ன நினைப்பாங்க? ஒன்று என்ன மென்டலா, சும்மா என்ன thanks சொல்கிறேன், எதுக்கு எனக்கு thanks சொல்கிற அப்படின்னு கேட்பாங்கல்ல.
அப்போது நீங்கள் thanks சொல்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும். இல்லை நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணீங்க, நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்கிறீங்க, உங்களுக்கு தேங்க்ஸ்ன்னு சொன்னால் ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க. Welcome அல்லது நோ மென்ஷன், அப்படி பரவாயில்ல ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் சொல்கிற நன்றியை அவங்க ஏற்றுக்கொள்கிறாங்கன்னு அர்த்தம். காரணமே இல்லாமல் நம்ம நன்றி சொல்ல மாட்டோம்ல. அப்போ ஆண்டவருக்கும் அப்படித்தான். அதில் துதி என்பது வேறு, thanks giving வேறு. துதிப்பது என்பது ஆண்டவருடைய நாமம், அவருடைய வல்லமை, அவருடைய அற்புதங்களை சொல்லி அவரை புகழுவது. வல்லமை உள்ளவரே, மாறாதவரே, அற்புதமானவரே, அதிசயமானவரே, அல்பாவும் ஒமேகாவுமானவரே, பரிசுத்தத்தில் மகத்துவமானவரே, வானத்தை சிங்காசனமாய் கொண்டவரே, நட்சத்திரங்களை பேரிட்டு அழைக்கிறவரே, யெகோவா யிரே, யெகோவா நிசி, யெகோவா, இப்படி தேவனை புகழ்ந்து நம்ம வந்து சொல்லுகிறோம்ல, அது துதி. அண்ட் பிரைசிங் the Lord, அவருடைய வல்லமை நாமங்களை சொல்லி புகழுவது. நன்றி, thanks giving என்பது அவர் செய்த நன்மைகளுக்காக அவருக்கு நன்றி சொல்லுவது. இந்த ரெண்டுமே நம்ம ஜெபத்தில் இருக்கணும். இந்த வருஷம் முழுவதிலும் ஆண்டவர் செய்த நன்மைகளை நம்ம திரும்பி பார்த்து நன்றி சொல்லுவது, அது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவது. அப்போது நம்ம நன்மைகளை நினைத்து பார்த்து நன்றி சொல்லுவது. சும்மா நன்றி நன்றி ஆண்டவரை thanks thanks நன்றி உமக்கு நன்றி சொல்கிறேன்னா எதுக்கு நன்றி சொல்கிறீங்க? ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து இருதயத்தில் அதை நினைத்து நன்றி பெருக்கோடு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து thanks சொல்லும்போது உங்கள் கண்ணில் கண்ணீர் வடியும். அந்த நன்றி பெருக்கில் உங்களுடைய கண்ணீர் வடியும். உங்களுடைய கண்களில் இருந்து ஆண்டவர் மேலே உள்ள அன்பில் நன்றியோடு பாருங்கள். அந்த மாதிரி நன்றி சொல்லி இருக்கிறீங்களா? அதற்கு எப்படி சொல்ல, இங்கே தாவீது தான் இந்த சங்கீதத்தை எழுதுகிறார். அவருடைய வயதான காலத்தில் இந்த சங்கீதத்தை எழுதினதாக வேத அறிஞர்கள் சொல்கிறாங்க. ஆண்டவர் நடத்தி கொண்டு வந்த பாதைகளை நினைத்து பார்த்து அவருடைய கடைசி காலத்தில் இந்த மாதிரி எழுதினாராம். அவர் என்ன சொல்றார்? ஆண்டவரே உமக்கு நன்றி அப்படின்னு சொல்லலை. என்ன சொல்றார் பார்த்தீங்களா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணு. ஆத்துமா கிட்ட பேசுகிறார், இருதயத்துக்கிட்ட பேசுகிறார். தாவீது சொல்றார், என் ஆத்துமாவே. உதட்டில் அவர் ஆண்டவருக்கு நன்றி சொல்லலை. என் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணு, அவர் உனக்கு எவ்வளோ நன்மை செய்திருக்கிறாரு. முழு உள்ளமே, என் இருதயம், என் ஆத்துமா தேவனுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல். வெறும் உதட்டில் நன்றி சொல்லுவதல்ல, இருதயம் இருதயம் நிரம்பி உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவது. அதுக்கு ஒரு காரணம் என்னல்ல, நீங்கள் நூற்றி மூன்றாம் சங்கீதத்தில் மூன்று நான்கு ஐந்து வசனங்களை வாசித்தீங்கன்னா, ஏன் நன்றி சொன்ன என் ஆத்துமாவே நீ ஏன் ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும், அவரை ஸ்தோத்தரிக்கணும் அப்படின்னு ஒரு காரணம் சொல்கிறார். ஆறு காரியங்கள் சொல்கிறார்.
தாவீது ராஜா தன் அனுபவத்திலிருந்து ஆறு காரியம். முதலாவது சொல்றாரு, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்தார். ஆத்துமாவே, என் முழு உள்ளமே, அவர் உன் பாவங்களை எல்லாம் மன்னித்திருக்கிறார், அதற்காக அவருக்கு நன்றி சொல்லு அப்படின்னு சொல்றார். யோசித்து பாருங்க, ஒரு பாவம் நான் செய்யலை அப்படி சொல்லக்கூடியவங்க, பாவம்னா குடிக்கிறது, வெறிக்கிறது, விபச்சாரம் செய்கிறது அதானே இல்லை. நம்முடைய சிந்தனையில், பார்வையில், எண்ணத்தில் ஜெபிக்காமல் இருக்கிறது பாவம். வேதத்தை தியானிக்காமல் இருப்பது பாவம். அது மாதிரி கர்த்தருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவேற்றாமல் இருப்பது பாவம். வசனத்தின்படி நடக்காமல் இருப்பது பாவம். பெருமை, பொறாமை, எரிச்சல், புறங்கூறுதல், அடுத்தவங்களை குற்றப்படுத்துவது, இப்படி ஏதோ ஒரு பாவம் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. வேலை செய்கிற இடத்துல, வசிக்கிற இடத்துல, வீட்டுக்குள்ளே டக்குன்னு கோவம் வந்திருக்கோம், முறுமுறுப்பு வந்திருக்கிறோம். நம்ம எல்லாருமே பாவம் நிறைந்த உலகத்தில் இருக்கிறதுனால ரட்சிக்கப்பட்டிருந்தாலும் அபிஷேகம் பெற்றிருந்தாலும் அப்பப்போ சில பாவ கரைகள் வந்து விடுகிறது. சரி, உன்னை பாவம் செய்த உடனே ஆண்டவர் தண்டனை கொடுத்திருந்தா என்ன ஆயிருக்கும்? இந்த வருஷத்தில் செய்த பாவத்தெல்லாம் கணக்கு வச்சு ஆண்டவர் தண்டனை கொடுத்திருந்தா என்ன ஆயிருக்கும்? ஒருத்தர் கூட நிலை நிற்க முடியாது. அப்போ தேவன் நம்முடைய பாவங்களை மன்னித்தார். அன்னன்னைக்கு இப்போ ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, உங்கள் ரத்தத்தினால கழுவிருங்க, நான் இந்த மாதிரி இச்சைக்கு இடம் கொடுத்துட்டேன், நான் இந்த மாதிரி பாவத்துக்கு இடம் கொடுத்துட்டேன், இந்த மாதிரி சிந்தனை வந்துட்டு பா என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே. உண்மையாக ஜெபிச்ச உடனே அவர் மன்னிச்சிட்டார். ஆலயத்துக்கு போகும்போது ஜெபிக்கும் போதெல்லாம் பாவரிக்கை ஜெபம் பண்ணுறோம்ல, உதட்டில் செய்கிற மன்னிப்பு கிடைக்காது. உள்ளத்தின் ஆழத்தின் உண்மையாய் திருவிருந்த ஆராதனைக்கு போகும்போது நம்மை ஒப்பு கொடுத்து எவ்வளோ கருத்தாக ஜெபம் பண்ணி போய் எடுக்கிறோம். அப்பெல்லாம் ஆண்டவர் நம்மளை மன்னித்து விட்டார். அப்போ இந்த வருஷத்தில் நீங்கள் செய்த பாவத்தை அவர் மன்னித்திருக்கிறார். என் ஆத்துமாவே, நீ செய்த அக்கிரமங்களை அவர் மன்னித்திருக்கிறார், அதனால ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணு. உங்கள் பாவத்தை மன்னிச்சதுனால தான் நீங்கள் உயிரோடு இருக்கிறீங்க, அதற்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க. பத்தாவது வசனத்தில் பாருங்க, கர்த்தர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறார். பாவத்தை நம்ம உணர்ந்த உடனே, ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே, நான் பாவம் செய்துட்டேனே, இந்த மாதிரி முறுமுறுத்துட்டேனே, கோவப்பட்டுட்டேனே, இந்த மாதிரி தவறான ஆசைக்கு இடம் கொடுத்துட்டேனே, ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு உண்மையாக ஜெபிச்ச உடனே ஆண்டவர் மன்னித்து விடுகிறார். அப்புறம் அவர் நினைக்கிறதே இல்லை, மன்னிச்சிட்டார், அவ்வளோதான். அப்படிதான் சொல்ல, பாவத்துக்கேற்ற அக்கிரமங்களுக்கு தக்கதாக சரி கட்டாமல் மன்னித்து விட்டார். அப்போ அதுக்காக நீங்கள் ஆண்டவரை துதிக்கணும். ஆண்டவரே, நான் தப்பு பண்ணது உண்மைதான், பாவம் செய்தது உண்மைதான், உண்மை துக்கப்படுத்திட்டு, ஆனால் என்னை மன்னிச்சிட்டீங்க, என்னை மனம் திரும்ப வச்சுட்டீங்க, உங்களுக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவது. என் அக்கிரமங்களையெல்லாம் நீர் மன்னித்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்படி சொல்லுவார். ரெண்டாவது, அவர் நோய்களை எல்லாம் குணமாக்கினார். இந்த வருஷம் எத்தனை வியாதி வந்துச்சு பாருங்க.
இந்த வருஷம் வியாதியே உங்களுக்கு வரலையா? ஒரு தலைவலி, வயிற்று வலி, ஜலதோஷம், காய்ச்சல், ஒரு இருமல், ஒரு பலவீனம், வியாதி வரவே இல்லையா? ஏதோ ஒரு வியாதி வந்ததில்லை. அப்போ அந்த ஆண்டவர் குணமாக்கினார். அதுக்காக என்னை குணமாக்கினீரே நன்றி. இல்லை, எனக்கு வியாதியே வரலங்க, இந்த வருஷம் எந்த வியாதியும் வரல, ஒரு சின்ன மாத்திரை கூட போடுற மாதிரி வரல, வியாதி வராமல் பார்த்து கொண்டார்ல, உங்களுக்கு ஆரோக்கியம் கொடுத்தார்ல, அதுக்கு நன்றி சொல்லணும்ல. ஆண்டவரே, எந்த வியாதி பலவீனம் எனக்கு வராமல் காத்து கொண்டீங்களே, உங்களுக்கு நன்றி. வந்தபோது எனக்கு சுகம் கொடுத்தீங்களே, உங்களுக்கு நன்றி. உம்முடைய தழும்புகளால் என்னை குணமாக்கினீங்க, அப்படி நன்றி சொல்லுவார். அப்போ அவருடைய அக்கிரமங்களை மன்னித்தார். ரெண்டாவது நோய்களை எல்லாம் குணமாக்கினார், அதற்காய் நன்றி. மூணாவது நான்காவது வசனம் பாருங்க, நூற்றி மூன்றாம் சங்கீதம் நாலாம் வசனத்துல, உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டார். நம்முடைய உயிரை பாதுகாத்ததே ஆண்டவருடைய கிருபை. எத்தனை பேர் பாருங்க, செய்தித்தாளில் பார்க்குறோம்ல, பாத்ரூமில் வழுக்கி விழுந்தாங்க, செத்துட்டாங்க. ஆமாம், கொஞ்சம் வயசு உள்ளவங்க பார்க்குறோம்ல, என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு மரணம். எத்தனை விபத்தில் மரணம். நம்ம எவ்வளோ பிரயாணப்பட்டிருக்கோம்ல, பஸ்ஸில், ட்ரெயினில், காரில், விமானத்தில், எத்தனை விபத்துகள், எத்தனை மரண செய்திகளை கேள்விப்படுகிறோம்ல. நம்ம உயிரோடு இருப்பது ஆண்டவருடைய கிருபை. அப்போ அதை நினைத்த ஆண்டவரே, என் பிராணனை நீங்கள் அழிவுக்கு விலக்கி மீட்டீங்க, என் ஜீவனை பாதுகாத்தீங்க, உங்களுக்கு நன்றி. என் குழந்தைகளை பாதுகாத்தீங்க, உங்களுக்கு நன்றி. ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும்ல. நீங்கள் உயிரோடு இருப்பதற்கு ஆண்டவருடைய கிருபை தானே. ராத்திரி படுக்கிறாங்க, காலையில் சிலர் உயிரோடு எழும்புவது இல்லையே. எத்தனை மரண செய்தி கேள்விப்படுகிறோம். அப்போ நம்முடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டதற்காக என் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணு அப்படின்னு சொல்லுவார். அடுத்து உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டினார். அவருடைய கிருபை, நாம் நிர்மூலம் ஆகாமல் இருப்பது அவருடைய கிருபை. நமக்கு எத்தனையோ ஆபத்து, பொல்லாத மனிதர்களால், பொல்லாத ஆவிகளால் எத்தனையோ ஆபத்து வருகிறது. ஆனால் தேவன் நமக்கு காண்பித்த அவருடைய கிருபையினால இரக்கத்தினால முடிசூட்டினாராம். அதாவது தலையில முடிசூட்டுன கிரவுன், கிரீடம் வைத்திருக்கிறாராம். சாத்தான் நம்மை தாக்க வரும்போது, ஒரு ஆபத்து நம்ம மீது வரும்போது, நம்முடைய தலையில் இருக்கிற கிரீடத்தை பார்த்து பயந்து ஒதுங்கி போகிற தேவனுடைய கிருபை இருக்குது, தேவனுடைய இரக்கம் இவன் மேலே இவன் மேலே இருக்குதுன்னு அந்த ஆபத்தை நம்மை மேற்கொள்ளாதபடி தேவ கிருபையினாலும் இரக்கத்தினாலும் பாதுகாக்கப்படுகிறோம். அந்த இரக்கத்தை நினைத்து நன்றி சொல்லணும். கிருபை என்பது என்ன தெரியுமா? தகுதியற்ற ஒருவனுக்கு தேவன் கொடுக்கிற ஒரு தயவு, தேவன் செய்கிற தயவு தான் கிருபை என்பது. அப்போ unmerited love towards the sinner, தகுதியற்ற எனக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த கிருபை, ஆண்டவரே உமக்கு நன்றின்னு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவது. நான் தகுதியற்றவன் தான், நான் தகுதியற்றவள் தான், ஆனாலும் உம்முடைய இரக்கம் கிருபையின்படி என்னை பாதுகாத்தீங்களே, நன்றி. அப்போ ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்லணும்.
அடுத்து பாருங்க, ஐந்தாவது ஐந்தாவது வசனம் பாருங்க. அதுல நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். நன்மையினால் நம்முடைய வாயை திருப்தியாக்குகிறார். இந்த வருஷத்துல இயேசு உங்களுக்கு நன்மை செய்திருக்கிறாரா இல்லையா? ஒரு நன்மையுமே செய்யலையா? எந்த நன்மை எனக்கு ஆண்டவர் செய்யலைன்னு யாராவது சொல்ல முடியுமா? ஆண்டவர் நன்மை செய்திருக்கிறார்ல. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், எவ்வளவு நன்மை ஆசீர்வாதம் ஆண்டவர் தந்திருக்கிறார் தெரியுமா? இது ஒவ்வொரு தேசத்தில் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுகிற மக்கள், ஏன் இந்தியாவிலேயே இரவு சாப்பிடாதபடி படுக்கைக்கு போகிறவங்க பல கோடி பேர் இருக்கிறாங்கன்னு ஒரு பத்திரிகையில் கணக்கெடுத்து செய்தி வெளியிட்டு இருந்தாங்க. உண்மை இந்தியாவிலேயே. ஏன் தமிழ்நாட்டில், சென்னையில், திருச்சியில், மதுரையில் முக்கியமான சிட்டிக்கு போங்க, வீடு வாசல் இல்லாமல் தெருவோரத்தில் படுத்திருக்கிறவங்க, அதாவது பாலத்துக்கு கீழே படுத்திருக்கிறவங்க, கடை மூடட்டும் என்று காத்திருந்து அந்த கடை ஓரத்தில் ஒதுங்கி படுத்திருக்கிறவங்க, சொந்த வீடு இல்லை, உட்கார்றதுக்கு இடம் இல்லை, அப்போ சரியான சாப்பாடு இல்லை, எவ்வளோ மக்கள். ஆனால் உங்களுக்கு ஒரு வீடு, உங்களுக்கு ஒரு இடம், உங்களுக்கு ஒரு வாகனம், எவ்வளோ பிளஸ்ஸிங் ஆண்டவர் தந்திருக்கிறார். உங்களுக்கு ஒரு வேலை, வேலை செய்ய பலன், வேலை செய்வதற்கு சுகம், இதெல்லாம் ஆண்டவருடைய கிருபை தானே, நன்மை தானே. அப்போ திருப்தியான நன்மை ஆண்டவர் செய்திருக்கிறார். நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்கி ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். ஆண்டவரே எனக்கு எவ்வளோ நன்மை செய்திருக்கிறீங்க, உங்களுக்கு நன்றி ஆண்டவரேன்னு சொல்லி அந்த நன்மைகளை நினைத்து இந்த வருஷத்தில் ஆண்டவர் உங்களுக்கு செய்த நன்மை உங்கள் ஜெபத்துக்கு பதில் கொடுத்திருக்கிறார், கடன் பிரச்சனை மாற்றி இருக்கிறார், திருமண காரியத்தை வாய்க்க பண்ணி இருக்கிறார், கற்பத்தின் ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். இந்த வருஷத்தில் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை நினைத்து பாருங்க. எண்ணிப்பார் நீ பெற்ற பாக்கியம் ஒவ்வொன்றா எண்ணுன்னு ஒரு அழகான பாடல் உண்டு. அதாவது count your blessing one by one. ஆண்டவர் செய்த நன்மைகள் ஆசீர்வாதத்தை நினைத்து பாருங்க. பேப்பர் எடுத்து எழுதி பாருங்களேன். ஜனவரி மாதத்திலிருந்து இதுவரைக்கும் ஆண்டவர் எனக்கு என்னென்ன நன்மை செய்தான்னு எழுதி பாருங்க. நோட்டு நோட்டை எழுதலாம். அவ்வளவு நன்மைகளை செய்திருக்கிறார். உட்கார்ந்து யோசித்து பார்த்தா தான் தெரியும். இந்த நாளில் அதை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். சும்மா ஆண்டவரை ஸ்தோத்திரம் நன்றி, எனக்கு நிறைய நன்மை செய்திருக்க அப்படி இல்லை. தாவீது பார்த்தீங்களா, ஒன்னொன்னா சொல்றார். என் பாவத்தை மன்னித்தீர் உமக்கு நன்றி, என்னை குணமாக்கினீர் உமக்கு நன்றி, எனக்கு நன்மை செய்தீர் உமக்கு நன்றி, எனக்கு கிருபை கொடுத்தீர், இரக்கம் காட்டினீர் நன்றி, என் ஜீவன் அழிவுக்கு விலக்கி மீட்டீர் நன்றி. இப்படி ஒன்னொன்னா சொல்லி சொல்லி ஆண்டவருக்கு ஸ்தோத்திர நன்றி. அப்பதான் உண்மையான இருதயத்திலிருந்து நன்றி, இருதயம் பொங்கி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நம்முடைய உள்ள அப்படி பொங்கும் போது நம்முடைய கண்களிலே கண்ணீர், ஆண்டவர் எவ்வளவு நல்லவர், எனக்கு நன்மை செய்திருக்கிறார் என்று துதிக்க நேரிடும். கடைசியா பாருங்க, திரும்ப வால வயது போலாகிறது, கழுகுக்கு சமானமாய் உன் வயது, நம்முடைய வயது திரும்ப வால வயது போலாகிறதாம். ஆண்டவர் புது பலனை தந்திருக்கிறார்ல.
போன வருஷத்தை விட இந்த வருஷம் புது பலனாக இருக்கிறீங்களா? அதாவது வால வயது போல, வாலிப வயது போல நம்முடைய வயதை அவர் நம்முடைய ஸ்ட்ரென்த்தை, பலனை கழுகுக்கு சமானமாய் நம்முடைய பலனை புதிதாக அவர் மாற்றுகிறார் என்பதை கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் கழுகுகளைப் போல புது பலன் அடைந்து எழும்புவாங்க. ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். அப்போ கழுகுக்கு சமானமாயா நம்ம நினைக்கிறோம், அறுபது வயசு ரிட்டையர்ட் ஆகிட்டோங்க, இன்னும் அவ்வளோதான், ரிட்டையர்ட் ஆகிட்டோம், எல்லா வியாதியும் வந்துடும், எல்லா பலவீனமும் வந்துடும், யாரும் மதிக்க மாட்டாங்க, சீக்கிரமாக போய் சேர வேண்டியதா நிறைய பேர் அப்படி நினைப்பாங்க. இல்லை, புது பலனை தேவன் உங்களுக்கு தருவார், புது ஸ்ட்ரென்த்தை தருவார், உங்களுடைய சரீரத்தில் புதிய ஆரோக்கியத்தை தருவார். அவரால் முடியும். அம்மாதிரி நிறைய பேருக்கு ஆண்டவர் தந்திருக்கிறாரு. யோசித்து பாருங்க. அறுபது வயசுக்கு மேலே வாலிபன் மாதிரி பிரிஸ்கா வேலை செய்கிற ஆட்களை பார்த்துருக்கிறீங்களா? அப்படி பார்த்துருப்பீங்களா? புது புது பலன் அது மாதிரி. அப்போது சொல்லுவாங்க, என்ன இந்த வயசில் இவ்வளோ ஊழியம் செய்கிறீங்க பிரதர் அப்படிம்பாங்க. அறுபத்தெட்டு வயசில் முப்பது வயசில் நான் செய்த ஊழியத்தை விட ரெண்டு மடங்கு மூன்று மடங்கு இப்போ தான் நான் செய்கிறேன். அப்போ விட இப்போ தான் அதிகமாக ஊழியம் செய்கிறேன், அதிகமாக உழைக்கிறேன், அதிகமாக பிரயாசப்படுகிறேன். சோர்ந்து போகலை, பலவீனப்படலை, வியாதிப்படலை, புது பலன் ஆண்டவர் தந்திருக்கிறாரு. சொல்கிறாங்க, நீங்கள் என்ன இரும்பு மனிதரா, இந்த மாதிரி நீங்கள் வந்து ஊழியம் செய்கிறீங்களே என்பதாக. எப்படி அந்த பலன் வருது? கர்த்தருக்கு காத்திருக்கணும். அவருடைய பாதபடியில் காத்திருந்து வசனத்தை தியானித்து, ஆண்டவருடைய வசனத்தை தியானித்து தியானித்து ஜெபிக்க அவருடைய பலன் நமக்குள்ளே இறங்கி கொண்டே இருக்கும். ஆவியானுடைய வல்லமை நமக்குள்ளே இறங்க இறங்க சரீரத்தில் புது பலன் உண்டாகும். அப்போ வயசாயிட்டெல்லாம் நினைக்க தோன்றாது, இன்னும் இயேசுக்காக செயல்படலாம், இன்னும் இயேசுக்காக நிறைய காரியம் செய்யலாம், அந்த எண்ணம் உண்டாகும். அந்த அந்த பலனை தருகிறவர் பரிசுத்த ஆவியானவர், அந்த ஆசீர்வாதத்தை தருகிறவர் கர்த்தர். அதுதான் தாவீது சொல்றாரு, கழுகுக்கு சமானமாய் திரும்ப என் வயது பால வயது போல் ஆகிறது. பார்த்தீங்களா? புது பலன் நமக்கு தந்து நடத்துகிறார். இதற்காகெல்லாம் ஆண்டவரை துதிக்கணும் இல்லை? துதிக்கலாமா? ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க போகிற முதல்ல கரமுயர்த்தி இயேசுவுக்கு நன்றி சொல்லணும். ஆண்டவரே, இந்த வருஷம் முழுவதும் என்னை எவ்வளவு அற்புதமாக நடத்தி கொண்டு வந்திருக்கிறீங்க, என் பாவத்தெல்லாம் மன்னிச்சிங்களே, உங்களுக்கு ஸ்தோத்திரம். என் பாவத்துக்கு ஏற்ற தண்டனை கொடுத்திருந்தா நான் அழிஞ்சு போயிருப்பேன், ஆனால் என்னை உணர்த்தி மனம் திரும்ப வச்சு என்னை மன்னிச்சிட்டீங்க, புது இருதயம் தந்துட்டீங்க, ஸ்தோத்திரம். என்னை மன்னித்ததற்காய் ஸ்தோத்திரம், என்னை குணமாக்கி விட்டதற்காய் ஸ்தோத்திரம். சொல்லுங்க, கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டி நீங்களே, உங்களுக்கு ஸ்தோத்திரம். நன்மையினால் என்னை திருப்தி ஆக்குனீங்க, நன்றி. என்னென்ன நன்மை சொல்லுங்க, சொல்லுங்க. எனக்கு வீடு கொடுத்தீங்க, நன்றி. திருமணத்தை வாய்க்க பண்ணீங்க, நன்றி. கர்ப்பத்தின் ஆசீர்வாதம் கொடுத்தீங்க, நன்றி. வேலை கொடுத்தீங்க, நன்றி. எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்க பண்ணீங்க, நன்றி. பிஸ்னஸ் ஆசீர்வதித்தீங்க, நன்றி. ஆண்டவரே நன்மையை கொடுத்தீங்க, எனக்கு புது பலனை தந்திருக்கிறீங்க, என் வயது திரும்ப வால வயது போல் ஆகியிருக்கிறது, ஸ்தோத்திரம், நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.